பிரான்சில் மாணவர்கள் பாடசாலைகளுக்கு தொடர்ச்சியாக வராதுவிட்டால் அவர்களது குடும்ப கொடுப்பனவுகள் ரத்து செய்யப்பட வேண்டும் என தீவிர வலதுசாரிகளுக்கு நெருக்கமான பெசியே மேயர் தெரிவித்தார். முதற்கட்டமாக பெசியே பகுதியில் உள்ள மாணவர்களுக்கு முதலில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ள நிலையில் பின்னர் நாடு முழுவதும் இந்த திட்டம் ஆராயப்படும் என அவர் குறிப்பிட்டார். நடுநிலை பாடசாலை அல்லது தொடக்க பாடசாலையில் உள்ள சில மாணவர்கள் வருகை தராமை குறித்து அல்லது சேர்க்கப்படாமல் இருப்பது குறித்து அவர் வருத்தம் வெளியிட்டார். நான் முதலில் பிள்ளைகளை பற்றி நினைக்கிறேன். இந்த பிள்ளைகளுக்கு இது என்ன மிகப்பெரிய பிரச்சினை. அவர்கள் தங்கள் பெற்றோரால் வாழ்க்கையை இழக்கப் போகிறார்கள். அவர்களில் சிலர் பொறுப்பற்றவர்கள். மாணவர்கள் சமூகமளிக்காமை தொடர்ந்து வருகிறது. கல்லூரிகளில் முப்பது சதவீதம் சமூகமளிக்காமை தொடர்கிறது. தொடர்ச்சியாக பாடசாலைக்கு வராமை பெருங்குற்றமாகும். பாடசாலைகளில் சேராதவர்களை பொறுத்தவரை குடும்ப உதவித்தொகை நிதியத்திடம் நாங்கள் கேட்போம். அதில் பதினாறு வயதுக்குட்பட்ட பிள்ளைகளின் பெற்றோர் குடும்ப உதவித்தொகை பெறும் பட்டியல் உள்ளது. அவர்களின் கொடுப்பனவுகளை நிறுத்துவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். நாம் எவ்வளவு முயற்சி செய்தும் மாணவர்களின் சமூகமளிக்காமையை தடுக்க முடியவில்லை. இதன் மூலம் மாணவர்களின் வரவு அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கின்றோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.